இடம், வீடு, வண்டி, வாகனம், வேலை, தொழில், தாயார், அது மாதிரி சில முக்கியமான விஷயங்களுக்காக நம்ம மெனக்கெடுதல், முயற்சி எடுத்தல், முயற்சி, வேலை, தொழில், இன்வெஸ்ட்மெண்ட், அபிவிருத்தி, வீடு விஷயத்தை வீடை வந்து பெரிது பண்ணுதல், வசதிப்படுத்தல், அல்லது இன்னொரு வீடு விட்டு இன்னொரு வீடு மாறுதல், எடுக்கும் இடத்தை சரி செய்தல், நினைத்து பார்க்க நினைத்து பார்க்க பார்க்காத சில நல்ல விஷயங்கள், பிளசன்ட் சர்ப்ரைஸ் என்று சொல்லப்படுகிற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள். சில உடல் உபாதைகள் கொடுக்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, ஜீரண கோளாறுகள், டிராவலிங்னால கொஞ்சம் சில விஷயங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இருந்த மாதிரி தட்டி கழித்து போகிறது, பெரிய ஒரு முயற்சிகள் செய்ய முடியாத ஒரு அமைப்பு, கைகள் கட்டப்பட்ட ஒரு அமைப்பெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் தீர்க்கமாக உழைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா ராசி வந்து ராசியை சனி பார்க்கிறார். வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை எந்த விதத்திலும் முகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். பரிகாரங்கள் அறிவியல் விஷயத்துக்கு இல்லாத சார்ந்த விஷயத்துக்குள்ள மட்டும் இருந்து இந்த பரிகாரங்கள் இது மாதிரி அறிவியல் சார்ந்த சார்ந்த இல்லாத விஷயத்துக்குள்ள போகாமல் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய வேத ஜோதிடத்துல எப்படி வந்து நம்மளுடைய கர்மாலாம் வந்து செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒளி தத்துவ பிரகாரம் தான் வந்து நம்மளுடைய கர்மா இந்த வாழ்க்கையில வந்து இந்த பிறப்பில வந்து சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் உருவெடுக்கிறது. அது வந்து கோச்சார அடிப்படையில இங்கிலீஷ்ல டிரான்சிட் அஸ்ட்ராலஜிங்கிற முறையிலையும் செயல்படுகிறது. பேர்த் சார்ட், நீங்க ஜென்ம காலத்துல நீங்க எந்த நேரத்துல எந்த தேதியில பிறந்தீங்களோ ஜென்ம ஜாதக பிரகாரமும் தசாபுக்திகள் ரீதியாகவும் செயல்படுகிறது. இந்த ரெண்டையும் கூட்டி வச்சு பார்க்கும்பொழுது தான் துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும். இப்ப கோச்சார பலன்கள் என்று சொல்லப்படுகிற பொதுவான பலன்கள் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனுசு ராசிக்காரர்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ஆஹ் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து உங்களை வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ராசியோட அதிபதியாகிய குரு மே பதினாலாம் தேதி தான் வந்து இடம் பெறுகிறார். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறார். ஸோ ஆறாம் இடத்திலே ஏப்ரல் மாதம் முழுவதும் இருக்கிறது ஒரு அமைப்பு. சனி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பிறக்கிறப்பவே மூன்றில் இருக்கக்கூடிய சனி நாலாம் இடத்துக்கு அர்சாத்திர சனியாக இடம்பெயர்ந்து பத்தாம் இடத்தையும் ராசியும் பார்க்கிறார். ஸோ இது எப்படி ஒரு அமைப்பு கொடுக்குதுன்னா, அந்த சனி பயிற்சி இதுவரை கொஞ்சம் குளிர் காய்ந்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்கள் எந்த விதத்திலையும் ஒரு பெரிய ஒரு முயற்சிகளோ பெரிய ஒரு முன்னேற்றத்துக்கு நோக்கி போகாமல் அப்படியே மெயின்டெனன்ஸ் மோட்ல இருந்துட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு வேணுங்கிற இடம், வீடு, வண்டி, வாகனம், வேலை, தொழில், தாயார், அது மாதிரி சில முக்கியமான விஷயங்களுக்காக நம்ம மெனக்கெடுதல், முயற்சி எடுத்தல், அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நகர்ந்து செல்லுதல்ங்கிற பார சில விஷயங்கள் நடக்குது. அது அருமையான ஒரு விஷயம்தான். ஏன்னா எவ்வளோ நாள் தான் நம்ம வந்து தேக்க நிலையில இருக்க முடியும் பாருங்க. ஸோ அதனால இந்த சனி பயிற்சி ஒரு அருமையான விஷயம். அதே சமயத்துல ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே மாதம் தான் வந்து மாறுறாங்க. ஏப்ரல் மாதத்துல பார்த்தீங்கன்னா நாலில் ராகுவும் பத்தில் கேதுவும் குரு பார்வை பெற்றிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேலை, தொழில், தாயார், அன்றாட ஒரு ஜீவனத்துக்காக ஒரு முயற்சிகள் எடுக்கிறது, ஒரு மாற்றங்கள் எடுக்கிறது, ஒரு இடத்த விட்டு இடம் மாறுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, மாணவர்களாக இருந்தால் காலேஜ் சேர்றது, ஒரு இடம் விட்டு இன்னொரு ஸ்கூலு மாறுறது, இதே இளம் வயதினராக இருந்தால் ஒரு வேலையை விட்டு ஒரு வேலைக்கு போகிறது, முக்கியமான சில முடிவுகள் எடுக்கிறது, அது மாதிரி சில இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆஸ்பெக்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழுல சனி நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது அதுக்கு வேணுங்கிற ஆரம்ப கட்ட அடிப்படை விஷயங்கள் வந்து காய் நகர்த்தக்கூடிய அமைப்புகள், வாழ்க்கை சம்பவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்க போகுதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல சுக்கிரன் புதன் நாலாம் இடத்திலேயே இருக்கிறார். அவங்க பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு சம்மந்தப்படும் பொழுது நான் சொன்ன அதே முயற்சி, வேலை, தொழில், இன்வெஸ்ட்மெண்ட், அபிவிருத்தி, வீடு விஷயத்தை வீடை வந்து பெரிது பண்ணுதல், வசதிப்படுத்தல், அல்லது இன்னொரு வீடு விட்டு இன்னொரு வீடு மாறுதல், எடுக்கும் இடத்தை சரி செய்தல், அது மாதிரி பல விஷயங்கள் நம்மளோட பூர்வீக சொத்தை இது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போய் சால்வ் பண்றது, அதுல வந்து சில முயற்சிகள் எடுக்கிறது, அதை காசாக்குறது, அதுல வர காசை இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்றது, அது மாதிரி பல விஷயங்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக புதன் சுக்கிரன் இருக்கிறதும் கொடுக்குறாங்க. சூரியன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மூணாம் தேதி பதிமூணாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு வரார். சூரியன் மிகவும் ஒரு யோகமான கிரகம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ராஜோகாதிபதியாக வருகிறார். அவர் ஐந்தாம் இடத்துல உச்சம் பெறுவது அருமையான அமைப்பு. ஸோ ஏப்ரல் பதிமூணுக்கு அப்புறம் மாதத்தின் கடைசி பகுதி, அதாவது செகண்ட் ஆஃப், அருமையான சில நினைத்து பார்க்க நினைத்து பார்க்க பார்க்காத சில நல்ல விஷயங்கள், பிளசன்ட் சர்ப்ரைஸ் என்று சொல்லப்படுகிற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. அத்தகைய ஒரு நல்ல தசைகளும் அவங்களுக்கு போமையாயின் கண்டிப்பாக நல்ல ஒரு அமைப்புகள் நிறைந்த ஒரு மாதமாக, குறிப்பாக செகண்ட் ஹாஃப் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா ராஜயோகாதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்திலிருந்து ராசியவே பார்க்கிறார் முதல் மூணு நாட்கள். ஏப்ரல் நாலாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு போய் சில உடல் உபாதைகள் கொடுக்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, ஜீரண கோளாறுகள், டிராவலிங்னால கொஞ்சம் சில விஷயங்கள் அது மாதிரி தான் கொஞ்சம் இருக்குமே ஒழிய மற்றபடி பெரிய ஒரு சாதகமற்ற பலன்கள் இல்லை. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாத கிரகங்கள் என்று சொல்லப்படுகிற சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன், ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு, கேது, குரு, சனி எல்லா சஞ்சாரமும் ஓரளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு வாழ்க்கையை நகர்த்தி செல்லக்கூடிய, வயது வித்தியாசம் இல்லாமல் யோகமான ஒரு அமைப்பு கொண்டு போகுதுங்க. ஆனால் வேலை பளு, ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு அதிகமாகும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இருந்த மாதிரி தட்டி கழித்து போகிறது, பெரிய ஒரு முயற்சிகள் செய்ய முடியாத ஒரு அமைப்பு, கைகள் கட்டப்பட்ட ஒரு அமைப்பெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் தீர்க்கமாக உழைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா ராசி வந்து ராசியை சனி பார்க்கிறார். ஸோ அது வந்து கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே ஒரு டெவலப்மெண்ட் ஓரியன்டான தாட் ப்ராசஸ் கொடுத்து வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி கண்டிப்பாக செல்லக்கூடிய அமைப்புக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஒரு முன்னோடியாக, ஒரு அடிப்படையாக வரும் என்பது சொன்னால் அது மிகையாகாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க எந்த லக்னத்துல பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கு, ஒன்பது கிரகமும் ஆட்சி, உச்சம், பகை, நீச்சம் அப்படிங்கிற மாதிரி தன்மையில ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம்லாம் எப்படி இருக்கு உங்க ஜாதகத்துல, எந்த நேரத்துல, எந்த தேதியில, எந்த ஊர்ல பிறக்கிற அமைப்புல உங்களுக்கு எப்படி ஜாதகம் வந்திருக்கு, இப்போ என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசநாதனும் புக்திநாதனும் உங்க லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர்களா, இப்போ அந்த தசநாதனும் புக்திநாதனும் நாம் சொன்ன கோச்சாரத்துல எப்படி வந்து தனுசு ராசிக்கு போய் கொண்டிருக்கிறது, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான பலன்கள், அதாவது நெக்ஸ்ட் வரக்கூடிய வாழ்க்கை ஒரு ஷார்ட் டேர்ம், லாங் டேர்ம், எது மாதிரி முடிவுகள் எடுத்தால் நல்லது, எப்போ நம்ம ஜெயிக்க போகிறோம், எப்போ ஒரு பிரேக் கிடைக்கும், எது மாதிரி டைரக்ஷனில் நம்ம வாழ்க்கை போகுதுங்கிறது எல்லாமே துல்லியமாக நம்ம பார்க்க முடியும் இந்திய வேத ஜோதிட அடிப்படையில். அது சயின்டிஃபிக் வேலை நம்ம பார்க்கலாம். எந்த வித மூடநம்பிக்கையிலையும் போகாமல், மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயம் சொல்லாமல், உள்ளது உள்ளவாறு எது நடக்குமோ அது தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில வெற்றி பெற முடியுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.